இந்த காட்சிகள் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில் சென்னை வடபழனியில் பேருந்தில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, மகளிர் கட்டணமில்லா பேருந்து. இந்த பேருந்தில் இடதுபுறம் வந்து பெண்கள்லாம் அமர்ந்திருக்காங்க. அப்போது 3 இளைஞர்கள் ஏறுறாங்க. ஏறினதுமே சீட்டெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இந்த ஒரு சூழலில் அங்கே இருந்த பெண்கள் நீங்கள் எந்திரிங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்களும் வந்து அந்த இருக்கையில் அமர்ந்தா சொல்லப்படுது. அப்புறம் அவங்க சீட்டில் உட்கார்ந்ததுக்கப்புறமா அங்கே இருந்த பெண்கள், ஏன்னா இந்த பேருந்து வந்து இது மகளிருக்கான இலவச கட்டணமில்லா பேருந்து, இந்த பேருந்தில் நாங்கள் டிக்கெட் எடுக்கிறோம், நீங்கள் ஓசியாக தானே பயணிக்கிறீங்க அப்படின்னு அவர் பேச, அங்கிருந்த பெண்கள் அது எப்படி நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்பாக வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுக்கவும் அந்த இளைஞர்கள் உங்களால் முடிஞ்சதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உள்ள இருந்தவங்களும் மற்றவங்களும் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, போக்குவரத்து துறை இதில் என்ன மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிக்க போகுது. ஏன்னா இது மாதிரியான கேஸை தமிழக அரசு ரொம்ப சீரியஸாக எடுத்துக்குவாங்க. பார்க்கலாம் இதில் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்னு. இந்த விவகாரம் இப்படி இருக்க, ஆவடி பகுதியில் இன்னும் சில இளைஞர்கள் செய்த செயல் அதிர்ச்சி உண்டாக்கியிருக்கு. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இந்த காட்சி எங்க அப்படின்னா, திருநின்றவூர் சென்னை திருப்பதி நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலையில் வாகனங்கள் போயிட்டே தான் இருக்குது. ஸோ வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கப்போ ஒரு டிராஃபிக் மாதிரியான சூழல், ரன்னிங் டிராஃபிக் அப்படின்வாங்க. அதில் புகுந்து புகுந்து ரைட்டு லெஃப்ட் எடுத்து போகிற மாதிரியான ஒரு பைக் ரேஸை இளைஞர்கள் நிகழ்த்தியிருக்காங்க. அவங்களுடைய அந்த காட்சிகள்லாம் இப்போ வெளிவந்திருக்கு. ஆனால் அந்த வண்டியில் போகக்கூடிய அங்கே பதிவாக இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தாலே ரொம்ப பயமாக அச்சமாக இருக்குது. காரணம் என்னென்னா, அவங்க அப்படியே பக்கத்தில் ஒருத்தர் போய் இடிச்சிற மாதிரி போயிட்டு அவங்க அந்த சாகசத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இது மாதிரியான காட்சிகள் பலவற்றை வைத்து காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. இப்போ இந்த காட்சியும் வைரல் ஆகிட்டு இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது ஆவடியிலிருந்து நம்ம இப்போ போகிறது அலகாபாத், அதாவது பிரயாக்ராஜ். இங்கே தான் இப்போ மகா கும்பமேளா நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த கும்பமேளால கிட்டத்தட்ட இந்த கும்பமேளால 41 கோடி பேர் வந்து இதுவரை புனித நீராடி இருக்காங்க. இப்போ ஒரு பெரிய செய்தி உலக செய்தியாக மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, டிராஃபிக் ஜாம் 1 இல்லை 2 இல்லை 300 கிலோமீட்டர் தூரத்திற்கு டிராஃபிக் ஜாம் ஏற்பட்டிருக்கான். என்னங்க சொல்றீங்க அப்படின்னா, அதான் உண்மை. காரணம் என்ன அப்படின்னா, மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து சிலர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பாக இந்த திரிவேணி சங்கமத்துக்கு போகலான்னு கிளம்பியிருக்காங்க. அவங்க கிளம்பி ஒரு 15வது நிமிஷத்துலேயே டிராஃபிக் ஜாமில் மாட்டிட்டாங்க. டிராஃபிக் ஜாமில் மாட்டினதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க வந்து சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே இருந்து இந்த கும்பமேளா நடக்கக்கூடிய இடம் எங்கே அப்படின்னா மத்திய பிரதேசத்துடைய கட்னி அப்படின்ற பகுதி. அங்கேருந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய சக்கட் அப்படின்ற இடம் கிட்டத்தட்ட 367 கிலோமீட்டர். இதில் 300 கிலோமீட்டர் வாகனங்கள் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறது, நின்று கொண்டிருக்கிறது அப்படின்றாங்க. ஸோ 15 நிமிஷத்தில் டிராஃபிக்கில் மாட்டினவங்க இன்னும் 400 கிலோமீட்டர் வரை போகணும், இன்னும் 40-50 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதே நேரத்தில் அரசு இதுக்கு என்ன ஏற்பாடுகள் செஞ்சிருக்கு அப்படின்னு எதிர்க்கட்சியான அகிலேஷ் யாதவ் அவங்க கேட்டிருக்காரு. இந்த டிராஃபிக் காட்சிகளை பார்க்கலாம். இப்போ சாலையில தான் போக்குவரத்து இப்படி அப்படின்னா அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சம்பவம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற காட்சி என்ன தெரியுமா? அதாவது பச்சை கலரில் இருக்கக்கூடிய அந்த பெட்டி வந்து ரயிலில் லோகோ பைலட் ஏறக்கூடிய இடம். கும்பமேளாவிலேருந்து போகக்கூடிய எல்லா ரயில்களுமே ஃபுல். கடந்த சில வாரமாக வந்து ரயில் பெட்டியை பூட்டிட்டு அதை உடைச்சி அதுக்கப்புறம் கம்பியில் வளைச்செல்லாம் உள்ள பொதுமக்கள் போய் நின்றுட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். சில பயணிகள் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே வந்து நின்றுட்டு இருந்த அந்த ரயிலினுடைய என்ஜினில் ஏறி அந்த என்ஜினுடைய பெட்டியவே பூட்டிட்டாங்க. லோகோ பைலட்டே உள்ளே இல்லை அப்படின்ற செய்தியெல்லாம் வரவும் காவல்துறையினர் வந்து எப்பா நீங்கள் ஏறி பூட்டிட்டீங்கன்னா எப்படி ட்ரெயின் எடுக்கிறதுன்னு சொல்லி அவங்கள அங்கேருந்து இறக்கி அப்புறம் அடுத்த பெட்டிகளில் அவங்கள அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு கடுமையான கூட்ட நெரிசல் இருக்கிறதால அவங்க ரயிலுடைய என்ஜின்ல ஏறி பயணிக்க முற்பட்டிருக்காங்க. இந்த செய்தி இப்போ சமூக வலைதளத்தில் ரொம்ப பரபரப்பாக பரவிட்டு இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.